கிழக்கு பார்த்த வீடு east facing ஹவுஸுக்கு தலைவாசல் உள்நோக்கி இருக்கும் பொழுது ஈசான வெட்டு கணக்கு வருகின்றது. இப்போ இது கிழக்க பார்த்த வீடு, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஸோ இதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் அமைக்கிறீங்க. ஸோ அப்போ வந்து இது வந்து என்ன செய்வீங்க, அக்னி மூலையில் படியை போட்டுறீங்க. ஓகே. அப்புறம் என்ன பண்ணுறோம், kitchen அமைக்கிறோம். இது kitchen அமைச்சிடுறோம். அப்போ தலைவாசல் இங்கே இருக்கும். இது போர்ட்டிகோவாக வச்சுருக்குறோம். இப்போ என்ன கேள்வின்னா, இந்த மாதிரி வந்து ஈசானத்தில் வந்து உங்களுக்கு வெட்டு கணக்கு தானே சார் இது, ஏன்னாக்கா கிச்சனும் ஸ்டோரும் இங்கே வந்துடுதே சார். இது போர்ட்டிகோவை நீங்கள் அமைக்கும்போது இப்படி அமைக்கிறீங்க, அப்போ ஈசானம் வளர்ந்து போயிடுது. வடகிழக்கு மூலை நீங்கள் வந்து காலி இடமாக விட்டிருந்தாலும் கூட இது மாதிரி காம்பவுண்டு சுவர் அமைத்து சுற்றி கட்டுறது, போர்ட்டிகோவில் காங்கிரீட் அமைப்பது. அப்போ வடகிழக்கு மூலையில் வந்து நீங்கள் போர்ட்டிகோவை தாராளமாக அமைக்கலாம். இதில் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் sump உம் அமைக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து ஈசானத்தில் வந்து போர்ட்டிகோ வடகிழக்கு மூலையில் வெட்டு கணக்கு கிடையாது. தலைவாசல் அதுக்காக இங்கே தான் இருக்கணும்னு கிடையாது. வரைபடம் அமைக்கும் போது இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய வரைபடங்கள் நாங்கள் அமைச்சிருக்கிறோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வரைபடம் திருத்தம் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.